ரொம்பவே அமானுஷ்யமான 2 கோயில்கள். இந்த 2 கோயிலில் நடக்கிற அமானுஷ்யம் உங்களை பயமுறுத்தும். ரெண்டாவது இடத்துல ஹசனாம்பா கோவில். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரே ஒரு வாரம் மட்டும் தான் திறப்பாங்க. ஒரு 10 நாள் திறப்பாங்க. அந்த 10 நாள் கழிச்சு அந்த கோயிலை திரும்பவும் மூடிடுவாங்க. அப்படி மூடும் போது அந்த கோயிலுக்குள்ளே விளக்கேற்றுவாங்க, அந்த சாமிக்கு சாப்பாடு வைப்பாங்க, அப்புறம் பூ போடுவாங்க. மறுபடியும் அடுத்த வருஷம் கழிச்சு இந்த கதவை திறக்கும்போது அந்த விளக்கு அப்படியே எரிஞ்சிட்டு இருக்குமா. அந்த சாப்பாடு கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குமாமா. ரொம்ப முக்கியமாக அந்த பூ கொஞ்சம் கூட வாடாமல் காயாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா. தொட்டு பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா. அதை விட ரொம்ப முக்கியமாக நடக்கிற என்னன்னா, அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கல் இருக்கும். அந்த கல் ரொம்ப அமானுஷ்யமான கல். காரணம், அங்கே இருக்கிற அம்மனை நோக்கி அந்த கல் வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்துட்டு இருக்குதாமா. முதல் இடத்துல இருக்கிறது புல்லட் பாபா கோவில். இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப மர்மமான கோவில் தான் இந்த புல்லட் கோவில். காரணம், இறந்தவர் ஒருத்தரோட பைக்கையும் ஃபோட்டோவையும் வச்சு இந்த இடத்துல கடவுளாக கும்பிட்டு இருக்காங்க. அந்த ரோடு வழியாக போகும்போது இந்த புல்லட் பாபாவோட பைக்கை கும்பிட்டு தான் போகணும், வணங்கிட்டு தான் போகணும். அப்படி வணங்காமல் நீங்கள் மதிக்காமல் போனீங்கன்னா நீங்கள் போகிற வழியிலேயே விபத்தாகி இறந்து போயிடுவீங்களாமா. இந்த புல்லட் பைக்கை அந்த காலத்தில் ஒருத்தர் ஓட்டிட்டு இருந்திருக்காரு. அவர் போகிற வழியில ரோட்டில் விபத்தாகி இறந்து போயிடுறாரு. இறந்து போன அவர் உடலை கொண்டு போய் இறுதி சடங்கு பண்ணிட்டாங்க. விபத்தான அந்த பைக்கை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. மறுநாள் பார்க்கும்போது அந்த பைக் விபத்து எங்கே நடந்துச்சோ அதே இடத்துல போய் நின்றுருக்கு. இது யார் கொண்டு போய் வச்சாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் கொண்டு போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வைக்காங்க. ஆனால் திரும்ப திரும்ப அந்த பைக் விபத்து நடந்த அதே இடத்துக்கே போயிடுது. யார் கொண்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அதனால அதே இடத்துல ஒரு கோயில் கட்டி அந்த புல்லட் பைக்கையும் அவரோட ஃபோட்டோயும் வச்சு சாமியாக கும்பிட்டு இருக்காங்க. அவரோட ஆத்மா தான் இங்கே இருக்கிறதாவும் கடவுளாக இருக்கிறதாவும் நம்பி அவருக்கு அந்த இடத்துல சின்னதாக ஒரு கோயிலை கட்டி கடவுளாக கும்பிட்டு இருக்காங்க.